வணக்கம், Aswin Astrology சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு கடகராசி பெண்ணை எப்படி இம்ப்ரெஸ் செய்வது அப்படிங்கிறத இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளேயே போயிடலாம். உங்களுக்கு ஒரு கடகராசி பெண்ணை பிடிச்சிருக்கு, ஆனால் உங்களுக்கு இந்த கண்டிஷன் மேலே உவப்பு இல்லை, இந்த கண்டிஷன் உங்களுக்கு செட் ஆகாது அப்படின்னா நீங்கள் இந்த வீடியோவை ஆஃப் பண்ணிட்டு போயிடலாம். அது என்ன கண்டிஷன் அப்படின்னா, இந்த ரிலேஷன்ஷிப்பை ரொம்ப கேஷுவலாக பார்க்குறேன், ரொம்ப ஈஸி கோயிங்காக பார்க்குறேன், அவ்வளோ சீரியஸாக பார்க்கல, சும்மா ஃப்ளர்ட் தான் பண்ணுறேன் அந்த பொண்ணோட, எனக்கு இன்டென்ஷன்லாம் கிடையாது அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிவிட்டு லைஃப் லாங் வாழ்கிறதுக்கு அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள்லாம் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா தயவுசெய்து இந்த வீடியோ கட் பண்ணிட்டு போயிருங்க. உங்களுக்கு நான் சொல்கிற பாயிண்ட் எதுவுமே உதவாது. ஏன் அப்படின்னா கடகராசி பெண் இதை கான்ஷியஸாக நோட் பண்ணுவாங்க. நீங்கள் ரொம்ப கேஷுவலாக அந்த ரிலேஷன்ஷிப் பார்க்குறீங்க, ரொம்ப சீரியஸாக பார்க்கல, ரொம்ப எமோஷ்னலாக அதை நீங்கள் கவனிக்கல அப்படின்னா அந்த பெண் உங்கள் மேலே இம்ப்ரெஸ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி ரொம்ப குறைவு. அப்படியே இம்ப்ரெஸ் ஆனாலும் அந்த ரிலேஷன்ஷிப் ரொம்ப நாளைக்கு நீடிக்க பாசிபிளே இல்லை. ஸோ இந்த வீடியோ இப்போ கட் பண்ணிட்டு போகிறது உங்களுக்கும் பெட்டர், அந்த பொண்ணுக்கும் பெட்டர். ஓகேனா நம்ம அடுத்து கண்டினியூ பண்ணலாம். ஃபஸ்ட்டுமே ஒரு கடகராசி பெண்ணை இம்ப்ரெஸ் செய்வது எப்படி? ஃபஸ்ட் கண்டிஷன், நீங்கள் ரொம்ப கேரிங் பர்சனாக இருக்கணும். அந்த கேரிங்கை வந்து அந்த பொண்ணை ஃபீல் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள், என் ரியல் லைஃப்பில் நடந்த ஒரு ஸ்டோரி சொல்கிறேன். ஒரு பொண்ணு டூர் போன இடத்துல வந்து அந்த பொண்ணு வியர் பண்ணிட்டு இருந்த செப்பல் வந்து அறந்துச்சு, அந்த ஹீல் ஸ்லிப்பர். அப்போ அந்த பையன் என்ன பண்ணான்னா, அவனோட ஸ்லிப்பரை கொடுத்துட்டு அந்த ஸ்லிப்பரை கொண்டு போய் தைச்சி ப்ராப்பராக கொண்டு வந்து கொடுத்தான். அது வந்து அந்த பொண்ணுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அங்கேருந்து ரெண்டு பேரும் காதல் மலர்ந்துச்சு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா கடகராசி பெண்களுக்கு வந்து தன் மீது யார் அதிகப்படியான கேரிங் கொடுக்குறாங்களோ அந்த பையனோட லைஃப் லாங் வாழணும்னு ஆசைப்படுவாங்க. நீங்கள் தமிழ் சினிமாக்களை பார்த்தீங்கன்னா பருத்தி வீரன் ஒரு படம் இருந்துச்சு. அந்த படத்தில் வந்து ஹீரோயின் வந்து கிணத்துல வந்துருவாங்க. ஹீரோ சின்ன வயசாக இருக்கும்போது அந்த கிணத்துல வந்து குதித்து அவங்கள காப்பாற்றுவார்.
உங்களுக்கு பிடிக்கலன்னா சொல்லிருங்க, இனிமே நான் பள்ளிக்கூடத்துக்கே வரல. அவனோட குடும்பம் நடத்துறதுக்கு இந்த படிப்பு போதும்.
ஏன்டி இப்படி அவன் ஒருத்தருக்காக எல்லாரும் எடுத்தெறிஞ்சு பேசுற?
எடுத்தெறிஞ்சு பேசுறேனா? எடுத்து எரிச்சிருப்பாங்க எட்டு வயசுலயே. அவன் மட்டும் இல்லைனா அவனுக்கு என்னவே கொடுக்கறதான் சரி.
இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ், அதாவது அவங்களோட மோஸ்ட் டிஸ்கம்ஃபர்டபுள் சுச்சுவேஷன், அந்த சுச்சுவேஷனில் வந்து யார் தன்னை மீட்டு கொண்டு வராங்களோ அவங்க மீது அவங்களுக்கு காதல் வரும். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு புலி வந்து மானுக்காக வேட்டையாடுவது போல் அவங்களோட டிஸ்கம்ஃபர்டபுள் சுச்சுவேஷனுக்காக நீங்கள் வெயிட் பண்ணணும். அந்த சுச்சுவேஷனில் நீங்கள் கரெக்டாக அவங்கள கேர் பண்ணி அந்த சுச்சுவேஷனில் அவங்கள மீட்டு கொண்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் மேலே அவங்களுக்கு தீவிரமான காதல் வரதுக்கான பாசிபிலிட்டி நிறைய உண்டு. இதுதான் ஃபஸ்ட் ரூல் நீங்கள் கடகராசி இம்ப்ரெஸ் பண்ணணும்னா ஃபாலோ பண்ண வேண்டியது. ரெண்டாவது ரூல், நீங்கள் நான் ஏற்கனவே சொன்ன ஒரு கேஷுவல் ரிலேஷன்ஷிப் கடகராசிக்கு செட் ஆகாது. கடகராசி கடகராசி வந்து முழுமையாக ஒரு சோல் கனெக்ஷனோட லவ் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய ராசி. ஸோ அந்த பெண் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, உங்களுடைய அடிமன ஆழத்துக்கு செல்லணும்னு நினைப்பாங்க. உங்களுடைய நீங்கள் மறைச்சி வைத்த யாரிடமும் சொல்லாத நீங்கள் பட்ட அவமானங்கள், காயங்கள் அத்தனையும் நீங்கள் அந்த பொண்ணுக்கிட்ட சொல்ல வேண்டியதாக இருக்கும். நீங்கள் அதெல்லாம் அந்த பொண்ணுக்கிட்ட மறைக்கிற மாதிரி இருந்தாலே அந்த ரிலேஷன்ஷிப் ஒர்க் அவுட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி ரொம்ப குறைவு. நீங்கள் வந்து இதை சொல்லிட்டீங்க அப்படின்னா உங்கள் ரெண்டு பேருக்குமான நெருக்கம் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி நிறைய.
நீங்கள் வந்து கடகராசி பெண் வந்து நீங்கள் ரொம்ப பர்ஃபெக்ஷனான பர்சனாக இருக்கணும்னு எதிர்பார்க்க மாட்டாங்க. ஆனால் நீங்கள் ரொம்ப உண்மையாக இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. வாரணமாயிரம்னு ஒரு படம் இருக்குது. அந்த படத்தில் வந்து சூர்யா சொல்லுவார், நீ இப்போ அடித்தால எனக்கு வந்து அந்த பொண்ணு சிம்பத்தி ஒர்க் ஆயிரும், இப்போ நீ அடித்தது கூட அந்த பொண்ணு தான் எனக்கு மருந்து போடுவா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார்.
ஆர்த்திக்கிட்ட பேசுவேன்டா டேய், சாவர வரைக்கும் பேசுவேன். உனக்கு பயந்து பேசாம இருக்க மாட்டேன். இப்ப கூட அவ வீட்டுக்கு தான் போவேன். இந்த காயத்துக்கெல்லாம் அவ தான் மருந்து போடுவா. சிம்பத்தி ஒர்க் அவுட் ஆயிரும். Thanks டேய்.
கடகராசி பெண் வந்து ரொம்ப சிம்பத்தட்டிக் பர்சன். அந்த பெண் வந்து உங்களுடைய காயமான சுச்சுவேஷன்ஸில் ரொம்ப ஹெல்ப் பண்ண தான் நினைப்பாங்க, உங்களை விட்டு விலகி போக நினைக்க மாட்டாங்க. லைக் இவன் வேஸ்ட்டு நினைக்க மாட்டாங்க. கடகராசி பெண் வந்து மோ ஆல்ஃபா மென்னை திருமணம் செய்வதை விட ஒரு நேர்மையான உண்மையான பையனை திருமணம் செய்ய விரும்பக்கூடிய பெண்களாக இருப்பாங்க. ஸோ இந்த ரெண்டு ரூலை கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே கடகராசிக்கு உங்கள் மேலே லவ் வரதுக்கான பாசிபிலிட்டி நிறைய உண்டு. ஒரு கடகராசி பெண்ணை எப்படி இம்ப்ரெஸ் செய்வது அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ கடகராசி பெண்ணுக்கு நீங்கள் எப்படி நடந்துக்கிட்டால் பிடிக்காது அப்படிங்கிறத பார்க்கலாம். கடகராசி பெண்கள் எல்லாருமே ரொம்ப ஓவராக ரியாக்ட் பண்ணக்கூடிய பெண்கள். ஓகேங்களா? நீங்கள் ஒரு நாலு மணி நேரம் ட்ராவல் பண்ணி அந்த பொண்ணை போய் சந்திச்சிங்க அப்படின்னா அந்த பொண்ணு அழுவும், எனக்காக இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணிட்டு வந்தீங்களே அப்படின்ட்டு. உங்களுக்கு ரொம்ப கிரிஞ்சாக படும், இதுக்கு ஏன் அழுகிறா அப்படின்னு தோணும். தன் வீட்டில் தான் வளர்த்த செடி வந்து வாடி போயிடுச்சுன்னா அழுவாங்க. அதாவது நம்ம வந்து ரியல் ரியல் டே லைஃப்பில் நமக்கு ஆஃபனாக நடக்கக்கூடிய விஷயங்கள், தினமும் நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்கள் அவங்களுக்கு ரொம்ப எமோஷ்னலாக படும். அதுக்கு ரொம்ப ஓவர் ரியாக்ட் அவங்க பண்ணுவாங்க. இந்த ஓவர் ரியாக்ஷனுக்கு நீங்கள் வந்து அவங்கள கிண்டல் பண்ணக்கூடாது. இந்த கிண்டல் பண்ணீங்க அப்படின்னா அவங்களுக்கு அது சுத்தமாக பிடிக்காது. அதில் நீங்கள் லாஜிக்கும் தேடக்கூடாது.
ஐயோ, பூஜா பூஜா பூஜா, டாக்டர், ஆம்புலன்ஸ், டாக்டர், ஐயோ பூஜா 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 பூஜா, இல்ல இல்ல, ஐயோ பூஜா போயிட்டா, நானே கொன்னுட்டேன். முதல்ல உங்க அப்பாவை கொன்னு, இப்ப என் தங்கச்சியை நானே கொன்னுட்டேன்.
இது ரொம்ப ஓவராக இருக்குன்னு அவங்ககிட்ட நீங்கள் சண்டைக்கு போகக்கூடாது. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்கள் அப்படி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அது புரியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ஷெல்குள்ளே போய் உட்காந்துக்குவாங்க. மறுபடியும் அது போன்ற ஒரு விஷயத்தை உங்ககிட்ட அவங்க பகிர்ந்து கொள்ள மாட்டார்கள். ஸோ அப்படி பகிர்ந்துக்கல அப்படின்னா உங்கள் ரெண்டு பேருக்குமான இன்டிமேட்டான விஷயங்கள் நடக்கவே நடக்காது. லைக் நீங்கள் ரெண்டு பேரும் நெருக்கமே ஆக முடியாது. What you suppose to do is அவங்களுக்கு நீங்கள் ஆறுதல் சொல்லணும், அவங்கள கன்சோல் பண்ணுங்கள். மாறா லாஜிக்காக அதில் லாஜிக் கண்டுபிடிச்சிட்டு அதை வந்து கிண்டல் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா I'm extremely sorry, உங்களுக்கு கடகராசி பெண் கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டி ரொம்ப குறைவு. பெண்கள் நான் நிறைய ஆண்கள் கிட்ட பார்க்குற ஒரு பெரிய மைனஸ் கடகராசி பெண்களை டீல் பண்ணும்போது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு ரிலேஷன்ஷிப் கூட ரஷ் பண்ணுறாங்க. லைக் நான் அவனை லவ் பண்ணிட்டேன், நீ என் லவ்வை ஃபீல் பண்ணிட்டேன், ஆனாலும் நீ ஓகே சொல்ல மாட்டேங்கிற அப்படின்னு அவங்ககிட்ட சண்டைக்கு போகிறது. நம்ம தான் லவ் பண்ணுறோம்ல, நம்ம ஃபிசிக்கல் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கலாம், அவங்கள போட்டு வற்புறுத்துறது, இது எதுவுமே நீங்கள் பண்ணக்கூடாது. கடகராசி பெண்கள் அவங்களுக்குன்னு ஒரு டைம் ஜோன் இருக்கும். நீங்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கங்க. நீங்கள் கோர்ட்டுக்கு போங்க, டிவோர்ஸ் கேசஸ்லாம் போய் பாருங்கள், அதில் எத்தனை கடகராசி பெண்கள் இருக்காங்கன்னு பாருங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் கடகராசி பெண்கள் தான் ரொம்ப குறைவாக இருப்பாங்க. ஏன் அப்படின்னா கடகராசி பெண்களால் ஒரு ரிலேஷன்ஷிப்பை அவ்வளோ சீக்கிரத்தில் பிரேக் பண்ண போ பிரேக் பண்ணிட்டு போக முடியாது. நீங்கள் எவ்வளோ டாக்ஸிக்கான பர்சனாக இருந்தாலும் சரி, முடிஞ்ச வரைக்கும் அந்த ரிலேஷன்ஷிப்பில் சஸ்டெயின் பண்ண தான் அவங்க பார்ப்பாங்க.
ஏன் இந்த குணம் அவங்களுக்கு இருக்குது அப்படின்னா, அவங்க ரிலேஷன்ஷிப்பில் போகிறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு நூறு முறை யோசிப்பாங்க, ஆயிரம் முறை யோசிப்பாங்க. அதுக்கான டைம் ஃபேஸை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் போட்டு அவங்கள ரஷ் பண்ணிவிட்டு எனக்கு உடனே ஓகே சொல்லு, நான் லவ் பண்ணுறது உனக்கு புரியலையா, பிடிக்கலையா உனக்கு அப்படின்னு போட்டு அவங்கள சாவடிக்கக்கூடாது. Give them space. அவங்க ஓகே சொல்லுவாங்க. ஓகே சொல்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அவங்க ஒன்ஸ் ஓகே சொல்லிட்டாங்கன்னா நீ எவ்வளோ முட்டாள்தனமாக நடந்துட்டாலும் உன்னை விட்டு போக மாட்டாங்க. கடைசி வந்து ரிலேஷன்ஷிப் ஹோல்ட் பண்ண தான் பார்ப்பாங்க. ஸோ அந்த ஸ்பேஸை கொடுத்து அவங்கள ஓகே பண்ணுறது தான் பெட்ரு. மாறா எனக்கு இப்போவே எனக்கு ஓகே சொல்லணும், எனக்கு இப்போவே ஃபிசிக்கல் ரிலேஷன்ஷிப்பில் போகணும் அப்படின்னு அவங்கள டார்ச்சர் பண்ணீங்க அப்படின்னா அந்த ரிலேஷன்ஷிப்பே உங்களுக்கு அமையாகாமல் போகிறதுக்கான பாசிபிலிட்டி நிறைய உண்டு. இது வரைக்கும் கடகராசிக்கிட்ட நம்ம எப்படி பிஹேவ் பண்ணால் பிடிக்காதுங்கிறத பார்த்தோம். இதுக்கப்புறம் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கடகராசிக்கிட்ட நான் பார்த்த நெகட்டிவான விஷயங்கள், ரெட் ஃப்ளாக்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். கடகராசிக்கிட்ட நான் பார்த்த மிக முக்கியமான ரெட் ஃப்ளாக் என்ன அப்படின்னா, அவங்க சொன்ன சொல்ல மறக்கவே மாட்டாங்க. நீங்கள் செஞ்ச சம்பவத்தை மறக்கவே மாட்டாங்க. இருபத்தி ஓராம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று நீ என்ன சொன்ன அப்படின்றது வரைக்கும் அவங்க கரெக்டாக ஞாபகம் வச்சுருப்பாங்க. ஸோ எல்லா ரிலேஷன்ஷிப்லையும் என்ன பிரச்சனை, நம்ம இந்த எல்லாமே சில தவறுகள் பண்ணுவோம். மனிதனோட இயல்பே தவறு செய்யுது. அந்த தவறை நம்மளுடைய பார்ட்னர் மன்னிக்கணும். மாறா மன்னிச்சா கூட பரவாயில்ல, மன்னிச்சிருவாங்க. ஆனால் என்ன பண்ணுவாங்கன்னா அதை மைண்டில் ஏற்றி வச்சுட்டே இருப்பாங்க. நீங்கள் ரேண்டமாக ஒரு சண்டை அவங்க மேலே அவங்க மேலே தப்பு இருக்கும், அதுக்காக நீங்கள் சண்டை போட்டுட்ருப்பீங்க. அப்போ அவங்க சொல்லுவாங்க அங்கேருந்து ஒரு இன்சிடென்ட் எடுத்துன்னு சொல்லுவாங்க. எதுக்கு சம்மந்தமே இல்லாமல் அங்கேருந்து இதை கொண்டு வரேன்னா அவங்க மைண்ட் அப்படி தான் ஒர்க் ஆகும். உங்கள் கூட நடக்கிற ஆர்குமெண்ட்ஸை ஜெயிக்கணும் அப்படின்னா அவங்க எல்லாத்தையும் மைண்டில் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பாங்க. அதில் என்ன பண்ணுவாங்கன்னா ஒவ்வொரு டைமும் ஒவ்வொன்றா அவுத்து விட்டுட்டே இருப்பாங்க. கடகராசி பெண்களால் ஒரு அன்கண்டிஷனல் லவ் பண்ண முடியாது. அன்கண்டிஷனல் லவ்னா நீ எனக்கு ஒன்றுமே தர வேண்டாம், ஆனால் அவனை கடைசி வரைக்கும் லவ் பண்ணுவேன் அப்படிங்கிற பெண்கள் வந்து கடகராசி பெண்கள் கிடையாது. உடனே நீங்கள் நினச்சிக்கூடாது நம்ம பணம் கொடுக்கலாம் கடகராசி பெண்கள் லவ் பண்ணாது, நம்மக்கிட்ட இப்போ சொத்து இல்லைனா புகழ் இல்லைனா வேறு எதுவுமே இல்லைனா அந்த பொண்ணு லவ் பண்ணுது அப்படின்னு நினைக்காதீங்க. கடகராசி பெண்கள் ரெண்டு விஷயத்தை ரொம்ப முக்கியமாக பார்ப்பாங்க. அந்த ரெண்டு விஷயம் நீங்கள் அவங்களுக்கு கொடுத்தா மட்டும்தான் அவங்க உங்களை நேசிக்கவும் செய்வாங்க. அந்த ரெண்டு விஷயங்கள் என்ன அப்படின்னா, லாயல்ட்டி. நீங்கள் அவங்களுக்கு லாயலாக இருக்கணும். உங்கள் வாழ்க்கையில் வேறு எந்த பெண்ணுக்கும் இடம் இல்லை அப்படிங்கிறத நீங்கள் அவங்களுக்கு ஸ்ட்ராங்காக ப்ரூவ் பண்ணிடணும். வேறு ஏதாவது பெண் நடுவில் வந்தாங்க அப்படின்னா கடகராசி பெண்கள் நைஸாக அந்த ரிலேஷன்ஷிப் விட்டு வெளியே போயிடுவாங்க. அவங்களுக்கு பெரும் காயம் அதை ஏற்படுத்திடும். உங்களை மறுபடியும் அதே ஜோனில் லவ் பண்ண மாட்டார்கள். ஸோ நீங்கள் லாயல்ட்டி கொடுத்தா தான் அவங்க உங்களை நேசிப்பாங்க. இது ஒன்று. ரெண்டாவது, ஈவன் ஆஃப்டர் மேரேஜ் உங்களுக்கு குழந்தையே பிறந்தாலும் சரி, கடகராசி பெண் கடைசி வரைக்கும் கேட்டுகிட்டே இருப்பாங்க. உங்கள் உலகத்தில் நான் தானே முதல்ல அப்படிங்கிறத அவங்க கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் அதை ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஏன் அப்படின்னா கடகராசி ரொம்ப இன்செக்யூரான ராசி. கடகராசி பெண்கள் நம்பவே மாட்டாங்க. தன்னை தன்னை ஒருத்தன் வந்து உயிருக்கு உயிராக நேசிச்சிருவான் அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு அதில் பெரிய கான்ஃபிடென்ஸே இருக்காது. அவங்க தன்கிட்ட இருக்க குறைகளை பெருசாக பார்க்கக்கூடிய பெண்களாக இருப்பாங்க. ஸோ டெஃபினட்டாக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அவங்ககிட்ட ப்ரூவ் பண்ணிகிட்டே இருக்கணும். நீ தான் என் உயிர், நீ தான் உயிர், நீ தான் உயிர்னு சொல்லிக்கிட்டே இருக்கணும். அதை தினமும் நீங்கள் சொல்லிகிட்டே இருந்தீங்க அப்படின்னாலே கடகராசி பெண்களுக்கு பிடிக்கும். மாறா உனக்கு தெரியாதா நான் தான் உன்னை லவ் பண்ணுறேன் உனக்கு தெரியாதா, நீ என்ன சும்மா குழந்தையா எல்லாத்துக்கும் நீ இப்படி கேட்டுக்கிட்டே இருப்பியா, நீ என்ன குழந்தை மாதிரி பிஹேவ் பண்ணுற அப்படின்னு நீங்கள் சண்டைக்கு போனீங்கன்னு வச்சுக்கோங்க, கடகராசி பெண் அடுத்த முறை ரீஅஷூரன்ஸ் கேட்க மாட்டாங்க, உங்களை விட்டு போயிடுவாங்க, ரிலேஷன்ஷிப்பை கூட பிரேக் பண்ணிடுவாங்க. இப்போ டாக்ஸிக்கான விஷயங்கள் நம்ம பார்த்துட்டோம். பாசிட்டிவான விஷயங்கள் என்ன, க்ரீன் ஃப்ளாக்ஸ் என்ன? கடகராசி பெண்கள்கிட்ட நான் பார்த்த க்ரீன் ஃப்ளாக் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து உங்ககிட்ட பணம் இருக்கு இல்லை, சரியா, நீங்கள் எவ்வளோ கீழ்நிலைக்கு போனாலும் கடகராசி பெண் உங்களை விட்டு போகாது. நீங்கள் எவ்வளோ டாக்ஸிக்கான பிஹேவ் பண்ணாலும், ஆக்சுவலாக தமிழில் வந்து ஒரு சொல்லு இருக்குது, கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன். நீ குடிகாரனாயிரு, ட்ரக் அடிக்டாரு, உங்ககிட்ட பத்து காசு இல்லைனாலும் சரி, கடகராசி பெண் உங்களை விட்டு போகாது. கடகராசி பெண் ஒரே விஷயம் தான், நீ எனக்கு அன்பு செலுத்து, எனக்கு லாயலாயிரு, அடிக்கடி உன் அன்பை எனக்கு ப்ரூவ் பண்ணு, இதை பண்ணாலே போதும் உன் கூட இருப்பேன், உங்ககிட்ட பணம் இருக்கணும்னு அவசியம் கிடையாது அப்படின்னு நினைக்கக்கூடிய ராசி வந்து கடகராசி. இந்த பெண்கள் வந்து ஸ்பெஷலி கடகராசி பெண்கள் இப்படி நினைப்பாங்க. நான் எப்போவுமே என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லுவேன், லைக் உங்கள் உங்கள் லைஃப் பார்ட்னர் நீங்கள் எப்படி சூஸ் பண்ணணும் அப்படின்னா, எந்த பெண்ணிடம் அதிகப்படியான கருணை இருக்கோ அந்த பெண்ணை சூஸ் பண்ணுங்கன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அதிகப்படியான மனித கருணை எந்த பெண்ணிடம் இருக்கோ அந்த பெண் உங்களை ரொம்ப துன்புறுத்த மாட்டாங்க, நீங்கள் தவறே செஞ்சாலும் மன்னிச்சிருவாங்க. இந்த இந்த அமைப்பு யார்கிட்ட இருக்கோ அப்படின்னா கடகராசி பெண்கள்கிட்ட ரொம்ப அதிகமாக இருக்கும். கடகராசி பெண்கள் நீங்கள் வந்து இது அவங்க டிவோர்ஸ் பண்ண மாட்டாங்க. அப்படியே டிவோர்ஸ் பண்ணாலும் அவங்கள போய் பாருங்கள், அவங்க வந்து சொல்லுவாங்க எங்கே இருந்தாலும் என் கணவர் நல்லா இருக்கட்டும். மற்ற நான் நிறைய கேசஸ் பார்த்துருக்கேன். எப்படின்னா அவங்கக்கிட்ட வந்து நீ எனக்கு இவ்வளோ பணம் கொடு, என்னை இவ்வளோ கொடுமைப்படுத்திட்டான், வரதட்சணை இல்லை கேஸில் போடுறது, அந்த மாதிரி கெட்ட கெட்ட விஷயங்கள் அவங்க பண்ணுவாங்க. ஆனால் கடகராசி பெண்கள் வந்து பரவாயில்லன்னு நினைப்பாங்க. லைக் நீங்கள் தான் நல்லா இருந்துட்டு போ, ஆயிரம் இருந்தாலும் உங்களுக்கான மரி மதிப்பும் மரியாதையும் கடகராசி பெண் கரெக்டாக கொடுத்துருவாங்க. கடகராசி பெண் வந்து ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. நீங்கள் ஒரு டஃப்பான சுச்சுவேஷனில் இருக்கீங்க அப்படின்னா உங்கள் முகத்தை வைத்தே உங்கள் மனசுக்குள்ளே என்ன ஓடுதுன்னு கண்டுபிடிச்சிருவாங்க. கண்டுபிடிச்சிட்டு நீங்கள் ஒரு டஃபஸ்ட் டைமில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடித்த சாப்பாடு சமைச்சு தருவாங்க, உங்களுக்கு பிடித்த பாடல்களை ஒளிபரப்புவாங்க. அதாவது உங்களை எப்படி காம் பண்ணுறது அப்படிங்கிறத கரெக்டாக தெரிஞ்சு வச்சுக்கிட்டு உங்களை நார்மல் மோடு கொண்டு வர அவ்வளோ அரும்பாடுபடுவாங்க. எக்ஸ்டர்னலி நீ உங்களை யார் என்ன பண்ணாலும் சரி, கடகராசி உங்களை ஒருபோதும் கைவிடவே விடாது. ஸோ இந்த குவாலிட்டிஸ்லாம் நான் கடகராசி கிட்ட பார்க்கக்கூடிய மிக முக்கியமான நல்ல குவாலிட்டி. அடுத்து கடகராசியோட செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கும், அவங்களோட செக்ஷுவல் டிரைவ் எப்படிப்பட்டது அப்படின்னா, நான் ஃபஸ்ட் கண்டிஷன் கடகராசி பெண்ணை நீங்கள் நேசிக்கிறீங்க அப்படின்னா ஒரு ரூல் நீங்கள் டெஃபினட்டாக ஃபாலோ பண்ணணும். எல்லா பெண்கள்கிட்டையும் இந்த ரூலை ஃபாலோ பண்ணுங்கள். ஆனால் கடகராசி பெண்களும் டெஃபினட்டாக ஃபாலோ பண்ணியே ஆகணும். அது என்ன அப்படின்னா, அவங்க கண்ணை பார்த்து பேசுங்க. ஐ கான்டாக்ட் ரொம்ப முக்கியம். கண்ணை பார்த்து ஒரு பத்து நிமிஷம் பேசுங்க, தினமும் பேசி தான் ஆகணும். அவங்க கண்ணின் வழியாக மன உலகம் அவங்களோட மனதுக்குள்ளே நீங்கள் இடம் பிடிக்கிறதுக்கான பாசிபிலிட்டி நிறைய உண்டு. First rule. Second rule என்ன அப்படின்னா, நிறைய பெண்கள்லாம் சொல்லுவாங்க, லைக் நான் கட்டி பிடிக்கும் போது அவர் இதயத்தில் சாஞ்சி கட்டி பிடிக்கணுன்ட்டு. இது வந்து கடகராசி பெண்களுக்கு மோஸ்ட் சென்சிட்டிவ் பார்ட் வந்து இதயம். ஒரு ஆணோட இதயத்தில் சாஞ்சி கட்டி பிடிக்கணும் அப்படின்னு நிறைய கடகராசி பெண்கள் எதிர்பார்ப்பாங்க. அதே வைஸ் வர்ஸா ஒரு ஆணும் பண்ணணும்னு நினைப்பாங்க. ஸோ இது வந்து அவங்களுக்கு ரொம்ப முக்கியமான செக்ஷுவல் நீடாக நான் பார்க்குறேன். அப்புறம் யூஎஸில் வந்து ஒரு சர்வே நடந்துச்சு. கடகராசி பெண்கள் அதை என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஒரு சண்டைக்கு பிறகு, ஒரு கடுமையான வாக்குவாதங்களுக்கு பிறகு அதை தீர்க்கவே முடியாமல் தீர்க்காமல் அந்த சண்டையை மனசில் வச்சுக்கிட்டே என்னால் பெட்டில் படுக்க முடியாது அப்படின்னு நிறைய கடகராசி பெண்கள் சொன்னாங்க. கடகராசி பெண்களை பொறுத்தவரைக்கும் நீங்கள் ஒரு விஷயத்தை மைண்டில் வச்சுக்கோங்க. செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப்பில் ஈடுபடுறதுக்கு முன்னாடி அந்த டே ஸ்டார்டிங்லேருந்தே அதுக்காக நீ அந்த பெண்ணை தயார் பண்ணுறது சிறப்பு. லைக் அதுக்காக மூட் செட் பண்ணுறது, அதுக்கான மெசேஜஸ்லாம் நீங்கள் ஃபஸ்ட்டே சொல்லிடுறது பெட்ரு. திடீர்னு சண்டை போட்ட பிறகு அவங்களால சிறப்பாக பெட்டில் செயல்பட முடியாது. அவங்க வந்து ஒரு கடகராசி வந்து ஒரு மைன்யூட் டிஸ்கம்ஃபர்ட்னாலும் ஷெல்லில் போய் ஒளிஞ்சுப்பாங்க. அந்த நண்டு என்ன பண்ணும், கடலுக்கு நீங்கள் போகிறீங்க, காலை வைக்கிறீங்க, வச்சோடனே அந்த நண்டு அதோட பொந்துக்குள்ளே போய் ஒளிஞ்சிக்கும். இதுதான் கடகராசியோட பிஹேவியர். நண்டு தான் அவங்களோட சிம்பிள். சின்ன டிஸ்கம்ஃபர்ட்னாலும் தன்னை எக்ஸ்பிரஸ் பண்ணும் விதத்தில் நிறைய மாறுபா மாறுபாடுகள் கடகராசி பெண்களிடம் இருக்கும். டக்கு டக்குன்னு மாறிடுவாங்க. ஸோ நீங்கள் டிஸ்கம்ஃபர்ட்டே கொடுக்காம கம்ஃபர்ட் ஜோன்லேயே அவங்களை வச்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப் பெட்டராக இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டி நிறைய உண்டு. யூஎஸில் ஒரு அஸ்ட்ராலஜர் என்ன எழுதியிருக்காங்க அப்படின்னா, கடகராசி பெண்கள் நீங்கள் ஒரு ப்ராஸ்டியூட்டாக போய் பா ப்ராஸ்டியூட்கெலாம் ஒரு சர்வே எடுங்க, அந்த சர்வேல மிக குறைவான கடகராசி பெண்கள் தான் இருப்பாங்க அப்படின்னு ஒரு யூஎஸில் வந்து ஒரு அஸ்ட்ராலஜர் சொல்கிறாங்க. அவங்க ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, கடகராசி பெண்களுக்கு வந்து ஃபிசிக்கல் வேறு எமோஷன் வேறுன்னு கிடையாது. அவங்க யார்கிட்ட ரொம்ப எமோஷ்னல் ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்களோ அவங்களோட மட்டும்தான் அவங்க ஃபிசிக்கல் ரிலேஷன்ஷிப்லேயும் போவாங்க. ஸோ கடகராசி பெண்கள் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் ப்ராஸ்டியூஷன் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டி ரொம்ப குறைவு அப்படின்னு அந்த அஸ்ட்ராலஜி எழுதியிருப்பாங்க. இது வந்து நூறு சதவீதம் உண்மை. நான் இன்னும் ஷார்ப்பாக சொல்லணும் அப்படின்னா, கடகராசி பெண்களோட ஒரு வேளை நீங்கள் வந்து ஒரு கடகராசி பெண்ணை க திருமணம் பண்ணிக்கிட்டீங்க, அவங்களோட செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தீங்க அப்படின்னா, அந்த செக்ஷுவல் ரிலேஷன் முடித்த உடனே நீ யாரோ நான் யாரோன்னு நீங்கள் தனியாக போய் படுத்துட்டாலோ, போய் குளிக்க போயிட்டு வேறு ரூமில் போய் படுத்தாலோ மிக தவறான விஷயம். மோஸ்ட் ஆஃப் the கடகராசி பெண்கள் என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, செக்ஷுவல் ஆக்ட் முடிஞ்ச பிறகு தன்னோட பேசணும்னு எதிர்பார்க்குறாங்க. அட்லீஸ்ட் ஒரு கடலாவது பண்ணணும்னு எதிர்பார்க்குறாங்க. இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணாமல், லைக் நீங்கள் உங்களுக்கு ஒரு ஆப்ஜெக்ட் மாதிரி ட்ரீட் பண்ணீங்க அப்படின்னா, என் வேலை முடிஞ்சுப்பா அப்படின்னு நீங்கள் ட்ரீட் பண்ணீங்க அப்படின்னா அது பெண்களுக்கு அது பெரிய ரெட் ஃப்ளாகாக பார்க்குறாங்க. அது ரொம்ப காயப்படுறாங்க. அதனால் ஸோ இந்த ரூல்ஸ்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ஈஸியாக கடகராசி பெண்களை இம்ப்ரெஸ் பண்ணிடலாம். அடுத்து சிம்மராசி பெண் எப்படி இம்ப்ரெஸ் பண்ணலாங்கிற வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.